ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்று நீ தொழில் தொடங்கும் நேரம் இது. இன்று நீ எடுக்க போற முடிவு உன் வாழ்க்கையிலே ஒரு சாதாரண முடிவு இல்லை. இது உன்னோட வாழ்வின் திருப்பு புள்ளியாகும் என் பிள்ளையே. தொழில் தொடங்குறது ஒரு வேலை இல்லை, அது உன் ஆன்மா கேட்கும் ஒரு அழைப்பாகும். இன்று இந்த நொடியில் உன் அருகில் நான் உட்கார்ந்து இருக்கிறேன் என் பிள்ளையே. உன் மூச்சில் ஒலிக்கிற விதத்தையும் உன் கண் நடுங்கிற சிறிய மாற்றத்தையும் நான் நெருக்கமாக இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஆரம்பிக்க போரும் இந்த பயணத்திற்கு நான் ஆசீர்வாதம் தர ஆரம்பிக்க போகிறேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. உன் தொழில் நன்றாக இருக்க போகிறது என் பிள்ளையே. நீ புதிய தொழிலும் நீ ஆரம்பிக்கும் தொழிலும் கண்டிப்பாக நல்லதாக தான் இருக்கும். என் ஆசீர்வாதத்துடன் அதை தொடங்கு. கண்டிப்பாக அது நல்லதாக தான் நடக்கும். நீ பயப்படுறது எனக்கு தெரியும். உனக்கு தோல்வி நடந்து விடும்னு பயம், பணம் போயிடும்னு பயம், உன்னால முடியுமா என்ற கேள்வியும் இருக்கு. ஆனால் என் குழந்தையே, நான் ஒரு விஷயம் சொல்றேன், உனக்கு வருத்தம் எல்லாம் போய்விடும் என் பிள்ளையே. அது உன் வெற்றி வரப்போகும் சைகையாகும். கவலை கொள்ளாத. நீ கவனிச்சு பாரு, ஆழத்துக்கு நீந்த போறவனுக்கு தான் நீர் குளிராக இருக்கிற மாதிரி தோணும். ஆனா நீ ஒரு முறை உள்ள இறங்கிட்டா அந்த நீரை நான் சூடாக்கி வைப்பேன் என் பிள்ளையே. நீ முதலில சிரிக்க ஆரம்பிப்பாய், பின்னாடி பயத்தை மறப்பாய் என்று நான் உறுதி கூறுகிறேன். நீ கவலை கொள்ளாத. நீ தொழில் தொடங்குற நாள் உனக்கு அது புதிய கதவாக தோன்றும் என் பிள்ளையே. ஆனால் உனக்கு தெரியல, நான் அந்த கதவை நீ வருவதற்கு முன்னாடியே திறந்து வச்சிட்டேன் என் பிள்ளையே. நீ சந்திக்க போற மனிதர்கள், நீ பெற போற ஆதரவு, நீ அடைய போற சந்தர்ப்பம் ஒவ்வொன்றையும் உன்னிடம் வரப்போவதில்லை என் பிள்ளையே. அது முன்னாடியே காலடியில் விழப்போகுது என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. நீ நெஞ்சை திறந்து நட. உன் பாதை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் என் பிள்ளையே. எதற்கும் கவலை கொள்ளாமல் துணிந்து செல். கண்டிப்பாக உன்னோடு நான் இருப்பேன். உன் தொழில் சிறப்பாக இருக்கும் என் பிள்ளையே. நீ எதற்கும் கலங்காத. உன் தொழிலில் பணம் கொடி கட்ட பறப்போகிறது என் பிள்ளையே.
மகனே, மகளே, உன் தொழில் தோற்குமா என்ற கேள்வி நீ வைக்கிற, அது உன் கேள்வி இல்ல, அது உங்க மனசுல நிச்சயம் தோன்றலன்னு சொல்லணும். ஆனா கேளு, நான் உன்னை என் கையில் தூக்கி கொண்டு இருக்கும்போது நஷ்டம் என்ற வார்த்தை உன்னிடம் வர முடியாது என் பிள்ளையே. நஷ்டம் என்பது திசை தவறினவனுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தை பொருந்தும். நீ என் பார்வையிலே இருக்கிற வரை அந்த வார்த்தை உனக்கு தொட்டு பார்க்க கூட நான் விடமாட்டேன் என் பிள்ளையே. நஷ்டம் என்ற வார்த்தையை நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத. அப்படி நஷ்டம் ஏற்படும் தொழிலை நான் உன்னை துவங்க சொல்ல மாட்டேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக உனக்கு வெற்றிகரமாகும் தொழிலை மட்டும்தான் நான் தருவேன் என் பிள்ளையே. உனக்கு நிழலாக உன் கூடன் இருந்து உன் தொழிலில் முன்னேற்றம் பாதையை மட்டும்தான் நான் காமிப்பேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. உன்னிடம் சோதனை வரும், சரியான முடிவு செய்கிற நாளும் வரும். ஒரு திட்டம் உன்னை நடுவுல நிக்க வைக்க போகும் என் பிள்ளையே. ஆனால் என் குழந்தையே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. சோதனை வந்தனா அதுவே உன் பாதை சரியா இருக்குன்னு அர்த்தம். வெற்றி வரும் முன்னாடி ஒளி அதிகமாக மின்னும் என் பிள்ளையே. அதே மாதிரி வெற்றி வரப்போறதும் உன் மனசு குதூகலமாக அமையும் என் பிள்ளையே. கண்டிப்பாக உன் மனசு சொல்வதை கேளு. வெற்றி வருதா இல்லையா என்று கவனிச்சு பாரு. கண்டிப்பாக அது நடக்கும் என் பிள்ளையே. உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளு. உனக்கு அப்போது புரியும் என் பிள்ளையே. உனக்கு ஒரு நாள் பெரிய முடிவு எடுக்கணும். அந்த நேரத்துல நீ யாருடன் ஆலோசனை கேட்கிற? உன் உள்ளங்கையில் எரியும் ஒரு சிறு குரல் உன்னிடம் சொல்ல தூண்டு, இதுதான் சரி, இதுக்குள்ள போ அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். அந்த குரல் உன்னுடையது அல்ல, அது என் குரல் என் பிள்ளையே. உன் உள்ளுணர்வு நான் உன்னிடம் பேசுற குரல் ஆகும் என் பிள்ளையே. அதை கேள். அது உன் தொழில் திசையை திருப்பும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனசாட்சியாக நான் பேச ஆரம்பிக்கிறேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. சாயை நம்பு, எப்பொழுதும் நீ தோற்று போக நான் விட மாட்டேன். நீ தொழில் தொடங்கும் முன் சாய் என்ற வாசகத்தை மட்டும் நினைவில் வைத்து கொண்டே செல்லு. எந்த ஒரு காரியம் செல்லும் முன்னாலும் ஓம் சாய்ராம் அப்படின்ற வாசகத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு என் பிள்ளையே. நீ தொழில் தொடங்குற நாள் லட்சுமி உன் வாசலில் நிற்கும் நாளாகும் என் பிள்ளையே.
உன் தொழில் பசிக்காமல் இருக்க நான் என் கைகளில் செல்வம் ஓடுற பாதையை உன் கண் முன்னே அமைத்து விட்டேன் என் பிள்ளையே. நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் உன் வேலையை செய்யணும். பணம் தானாக உன்னை தேடி வரும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. நீ நேர்மையாக மட்டும் உழை. கண்டிப்பாக அந்த செல்வம் லட்சுமி மூலியமாக உன்னிடம் வந்து செல்லும் என் பிள்ளையே. செல்லாது, உன்னிடம் தங்கும் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. இந்த சாய் இருக்கையில் உனக்கு எதற்காக கவலை? தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்காத. உன் தொழிலை நீ நம்பிக்கையோடு நேர்மையாக மட்டும் செய்ய ஆரம்பி என் பிள்ளையே. ஒரு நாள் உன் மனசு சொல்லும், எனக்கு முடியலன்னு நீ சொல்லலாம். அந்த நாளே நான் உன் அருகில் நின்று உன்னை தூக்கி வைப்பேன் என் பிள்ளையே. நீ விழுந்தாலும் நான் பிடிக்கிறேன், நீ தளர்ந்தாலும் நான் தூக்குறேன். என் குழந்தையே, விழுந்து போகவே முடியாது என் பிள்ளையே. என் குழந்தையாக இருக்கும் உன்னையை நான் எப்படி விழ வைப்பேன்? என்னை நம்பி நீ முதல் பாதையை தொடங்கு. அடுத்தடுத்த பாதையை நான் காட்டிக்கொண்டே வருவேன் என் பிள்ளையே. நீ பின்னை மட்டும் வாங்காத, முன்னே செல்வதற்கான முயற்சியை மட்டும் செய். கண்டிப்பாக இந்த சாய் துணை எப்பொழுதும் உன்னிடம் இருக்கும். நீ போட்ட தொழில் பெயருக்கு நான் ஆசீர்வாதம் போட்டுவிட்டேன் என் பிள்ளையே. அந்த பெயரில் நீ கையெழுத்து இழுத்து விட்டாய். உன்னுடைய கையெழுத்து மட்டும் இல்ல, அது என் கையும் சேர்ந்த கையெழுத்தாகும் என் பிள்ளையே. அந்த கையெழுத்துடன் சாயின் ஆசீர்வாதமும் சேர்ந்து கையொப்பம் இடு என் பிள்ளையே. கண்டிப்பாக அது நடக்கும் என் பிள்ளையே. மகனே, மகளே, உன் தொழிலுக்கு உதவியவர்கள் என்னும் நம்பிக்கை வேண்டாம். யாரையும் நீ எதிர்பார்க்கவும் வேண்டாம். இவர்கள் உதவி பண்ணுவார்களா, அவர்கள் உதவி பண்ணுவார்களா அப்படின்னு யாரையும் எதிர்பார்த்து எதையும் செய்ய வேண்டாம். என் மீது மட்டும் நம்பிக்கை வை. நான் உன்னை ஒரு நாள் விட்டுவிட மாட்டேன், ஒரு நாளும் விட்டுவிடவே மாட்டேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக உன்னை கோபுர உச்சியில் தூக்கி நிறுத்தப் போகிறேன் என் பிள்ளையே. எப்பொழுதும் நீ தொழில் தொடங்கு, இப்பொழுது நீ தொழில் தொடங்கு என் பிள்ளையே. உன் பின்னாடி, உன் பக்கத்தில், உன் முன்னாடி நான் இருக்கிறேன். நீ எடுத்து போற ஒவ்வொரு படியும் உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம் இருக்கும் என் பிள்ளையே. வெற்றி உன்னிடம் வருது. உன் நேரம் ஆரம்பிச்சிருச்சு என் பிள்ளையே. போடா மகனே போ, உன் தொழிலை தொடங்கு. போ மகளே போ, உன் தொழிலை தொடங்கு. உன் தொழிலை துவங்கு. உனக்கு நான் துணையாக இருக்க போகிறேன் என் பிள்ளையே. நீ கண்ணை மூடி சாயப்பாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு என்ன தொழில் தொடங்கலாம், எப்படி தொடங்கலாம், என்ன செய்வது பணத்திற்கு அப்படின்னு யோசிக்காம என்ன தொழில் தொடங்கலாம், எப்படி தொடங்கலாம், சாய் அப்பாவின் ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னு நல்ல மனசோடு எப்படி தொடங்கலாம் அப்படின்னு நீ யோசி. பணம் தானாக உன்னை தேடி வரும். நீ கவலை கொள்ளாத. நீ எந்த தொழில் தொடங்கினாலும் நேர்மையாகவும் அடுத்தவருக்கு எந்த துரோகமும் நினைக்காம உன் தொழிலை மட்டும் பார்த்து கொண்டு முன்னேறி செல். அது மட்டும் போதும் எனக்கு. அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் உன்னிடம் இருக்கணும். கவலை கொள்ளாமல் உன் தொழிலை நன்றாக தொடங்கு என் பிள்ளையே. சாயப்பாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு சாயப்பாவிற்கும் நன்றி சொல்லுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தொழில் தொடங்க போறீங்களான்னு சொல்லுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.